வணக்கம் karavala meenavan மக்கள். இன்றைக்கு என்ன ஒரு வீடியோ பார்க்க போகிறோம்? நம்ம வந்து இந்த வீச்சு வலை தான் பார்க்க போகிறோம். அண்ணன் வந்து காலை டயத்தில் வந்து வீச்சு வலை வீச வந்துட்டாங்க. அண்ணன் போய் மீனை நோக்கி போயிட்டு இருக்காங்க. இன்றைக்கி அண்ணனுக்கு இன்றைக்கி என்ன மீன் மட்டும் மாட்டுதுன்னு பார்ப்போம். அண்ணன் வந்து பம்மிக்கிட்டு வந்து அண்ணன் வீச போகிறாங்க. அண்ணன் மீனை பார்த்துட்டாங்களா என்னன்னு தெரியல, வீசிட்டாங்க பாருங்கள். எவ்வளோ அழகாக வீசுறா பற்றிலாங்க. இது வீச்சு வலை வீசுறது வந்து ரொம்ப தெளிவாக வீசணுங்க. ஏன்னா வந்து வீசும்போது வலை சிக்காச்சுன்னு நம்மளுக்கு வந்து மீன் வந்து மீன் கீழே ஓடி ஓடிடும் நண்பர்களே. அதனால வீசும்போது எவ்வளோக்களோ நம்ம வலை நல்லா அகலமாக விரிஞ்சு கொடுக்குதோ அவ்வளோக்களோ நம்மளுக்கு மீன் வரும் நண்பர்களே. பாருங்கள், அண்ணன் வந்து ஒரு வலையை வீசி அண்ணன் வந்து பைய போய் முடிக்கிருக்காங்க நண்பர்களே. இது வந்து வீச்சு வலை வந்து பொறுமை வேணும் நண்பர்களே. பொறுமையாக இருந்தால் தான் நம்ம வந்து மீனை பிடிக்க முடியும். பாருங்கள், அண்ணன் பைய போய் வலையை வாங்கிட்டு இருக்காங்க நண்பர்களே. பாருங்கள், வலை மே மேலே வந்து இருக்குது மேலோட்டம். பாருங்கள், பொறுமையாக தான் நண்பர்கள் முடுக்கும். ஏன்னா வந்து மீன் வந்து மேலே முட்டுறது அழகா நல்லா தெரியும். பாருங்கள், அண்ணனுக்கு இன்றைக்கி என்ன மீன் கிடைக்க போகுதுன்னு தெரியல. இன்றைக்கி பார்ப்போம். வலை வந்துக்கு இருக்குது பாருங்கள் நண்பர்களே. பாருங்கள் பாருங்கள் அண்ணன் முடுக்கிறா பாருங்கள். அண்ணன் வீசி அண்ணனுக்கு எந்த மீன் கிடைக்கல நண்பர்களே. பாருங்கள், அண்ணன் பா அண்ணன் கொஞ்சம் ஏமாற்றம் ஆயிடுச்சு இன்றைக்கி. அண்ணனுக்கு ஏதோ மீன் மிஸ் ஆயிடுச்சு. அடுத்த தடவை அண்ணனுக்கு கண்டிப்பாக மீன் மாட்டு நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.